ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் அறிஞர்களுக்கு திருவுருவச் சிலை அமைய உள்ள இடங்கள் எங்கெங்கன்னு பார்க்க போகிறோம். திருவிக்காக்கு வந்து திருவிக்கா நினைவரங்கம், மார்பளவு வெண்கல சிலை, இடம் துள்ளம் என்கிற தண்டலம், ரூபாய் பதினாறு கோடி மதிப்பீடு. அடுத்தது திருவள்ளுவர் சிலை, இடம் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம், புதுடெல்லி, ரூபாய் அம் ஐம்பது லட்சம். காரா ஜமத்கனி நினைவு தூண், இடம் ராணிப்பேட்டை மாவட்டம், ரூபாய் ஐம்பது லட்சம். சங்ககால புலவர் குறமகள் இளவெயினி திருவுருவச் சிலை, இடம் மதுரை, ரூபாய் ஐம்பது லட்சம். பாரதிரா பாரதிதாசன் திருவுருவ சிலையுடன் கூடிய மன மணிமண்டபம், இடம் கோட்டக்குப்பம், விழுப்புரம், ரூபாய் மூன்று கோடி. ஆர் பொன்னப்ப நாடார் திருவுருவச் சிலை, இடம் நாகர்கோவில், ரூபாய் ஐம்பது லட்சம். தமிழ்தாய் திருவுருவச் சிலை, இடம் கோவை செம்மொழி பூங்கா. Thank you.